கூடுதல் தகவல், விக்ரமும் லண்டன் சென்றிருக்கிறார்.
என்ன காரணத்துக்காக?
பயந்தான், கையில் இருக்கிறது லண்டன் விசா, லண்டன் சென்றிருக்கிறார். லண்டன் சென்றாலும் விடாமல் டாமி துரத்தும். இவர்கள் எங்கே சென்றாலும் அடுத்ததாக அமலாக்கத்துறை ஆகாஷ் பாஸ்கரன் இதுவரை இந்தியாவை விட்டு வெளிநாடு சென்றதற்கான தகவல்கள் ஏதும் நம்மிடம் வரவில்லை. ஆகாஷ் பாஸ்கரன்ட்ட லண்டன் விசா இல்லை, அமெரிக்க விசா மட்டும் ஆகாஷ் பாஸ்கரனிடம் இருக்கிறது. ஆனால் அவர் வெளிநாடு சென்றார் என்பதற்கான தகவல்கள் இதுவரை வரவில்லை. ஆனால் விசாரணை நடந்த அந்த நாள் முதல் இன்று வரை, இது சோதனை நடந்த அந்த நாள் முதல் இன்று வரை ஆகாஷ் பாஸ்கரன் அமலாக்கத்துறை அலுவலகத்தில் விசாரணைக்கு ஆஜராகவில்லை.
சம்மன் பண்ணியிருக்காங்க.
சம்மன் இம்மிடியட்டாக ஃபஸ்ட்டு வீட்டுக்கு போவாங்க. வீட்டில் நீங்கள் இல்லைன்னா வீட்டை சர்ச்செல்லாம் முடிச்சுட்டு வீட்டில் யார் பொறுப்பானவர்கள் இருக்கிறார்களோ அவர்களிடம் இந்த சம்மனை கொடுத்துருவாங்க. அப்புறம் நீங்கள் ஒரு ஃபோன் நம்பர் நீங்கள் ஒன்று யூஸ் பண்ணுவீங்களா, அதுக்கு வந்து சம்மனை சர்வ் பண்ணுவாங்க. தேவைப்பட்டால் வீட்டில் ஒட்டுவார்கள். இப்போது அவருக்கு நெருக்கமானவர்களிடம் சம்மன் கொடுக்கப்பட்டு விட்டது. அதன் காரணமாக இன்னும் அவர் ஆஜராகலை. ஸோ இவர்களெல்லாம் ப்ரொக்ளைம்டு அஃபண்டராக டிக்ளேர் பண்ணுறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. அது கொஞ்சம் லாங் ப்ராசஸ், லேட் ஆகும்.
ஏன் சார்? லைக்
நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செஞ்சு இவங்க இத்தனை நாளாக வரலன்றதை சொல்லி court should declare you as a proclaimed offender. அதற்கெல்லாம் முன்னதாக ஃபஸ்ட்டு ஏர்போர்ட்டில் look out circular is a first thing. அதை விட முக்கியமாக புலனாய்வு அது ஏஜென்சிகளுக்கு ஒரு முக்கியமான அதிகாரம் இருக்கிறது. பாஸ்போர்ட்டு ஆக்டில் section 10 subclause 3 subclause 3 E and F படி பாஸ்போர்ட்டை கேன்சல் பண்ணும். இப்போ நீங்கள் லண்டனில் இருக்கீங்க, இந்தியா என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் ஹோம் மினிஸ்ட்ரியை அட்ரஸ் பண்ணி உங்களோட பாஸ்போர்ட்டை ரத்து செஞ்சுட்டாங்கன்னா you become a stateless person, stateless citizen ஆகிடுவீங்க நீங்கள். அந்த மாதிரி ஸ்டேட்லெஸ் சிட்டிசன் ஆகிட்டிங்கன்னா எந்த நாட்டில் இருக்கிறீர்களோ அந்த நாடு, நீங்கள் எங்கிருந்து வந்தீர்களோ அந்த நாட்டுக்கு உங்களை திருப்பி அனுப்பி விடுவாங்க.